நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் and welcome back to Shankar Official. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Myv3 ads 2024 ஜனவரி மாதம் டு பிப்ரவரி, மேக்ஸிமம் பிப்ரவரி மாதம். பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா Myv3 இந்த கம்பெனி பற்றி பேசாத சமூக வலைதளங்களே கிடையாது, சோசியல் மீடியாவே கிடையாது, மெயினாக யூடியூப்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மார்க்கெட்டிங் நிறுவனமாக மக்கள் மத்தியில் மக்கள் நிறுவனமாக செயல்பட்டது என்பது அது எல்லாத்துக்கும் Myv3ல ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணவங்களுக்கு தெரியும். நானும் ஒரு உறுப்பினராக இருக்கிறேங்கிற முதல்ல தான் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். Myv3ads media private limited 1/7/2021 ஆரம்பித்தாங்க சக்தி ஆனந்தன் அவர்களால். விளம்பரங்கள் பார்த்து கேப்சா டைப் பண்ணால் அதில் நம்மளுக்கு இன்கம் கொடுக்குறது அப்படிங்கிறது என்னென்னா, அது வந்து ஒரு ப்ரொமோஷன் இன்கம். மேக்ஸிமம் இந்த கம்பெனியுடைய நோக்கம் என்னென்னா ஆயுர்வேதிக் பொருட்கள் விற்பனை. ஆரம்ப கட்டத்தில் இரண்டே இரண்டு ஆயுர்வேதிக் பொருள் மட்டும்தான் இவங்க கைவசம் இருந்துச்சு. அதாவது ஃபேஸ் கேர் பேக் ஒன்று, கேப்சூல், ஆயுர்வேதிக் கேப்சூல். இந்த இரண்டு பொருட்களை வந்து அவங்க விருப்பப்பட்டு இலவசமாக தான் இதில் இணைய வேணும். இணைஞ்சு நிறுவனத்தை பற்றி நன்றாக தெரிஞ்சு புரிஞ்சு அதற்கு அப்புறம் அவங்க ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி பர்ச்சேஸ் பண்ணும்போது அதில் சில படிநிலைகள் இருக்குது. Silver, gold, basic silver, gold, diamond, க்ரௌன்னு. அதை அவங்க விருப்பப்பட்டு அவங்களா ரெக்வஸ்ட் கொடுத்தாங்கன்னா கம்பெனி நேரில் அவங்கள விசாரணை பண்ணிவிட்டு, நீங்கள் தான் வந்து நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்களா அப்படின்னு விசாரணை பண்ணிவிட்டு அவங்க சம்மதத்தெல்லாம் உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. அப்படி அக்செப்ட் பண்ணி அந்த ப்ரொமோஷன் ஏர்ன் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க பொருளையும் வாங்கிக்கிறாங்க. இது வாழ்நாள் பிஸ்னஸாக கொடுத்துட்டு இருந்தாங்க. 12/11/2021 பார்த்தீங்கன்னா செயலியே இதை வடிவமைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அது செயலி மூலமாகவே நாம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சு இரண்டு பொருளில் முதல்ல சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஆயுர்வேதிக் பொருளை. அதுக்கப்புறம் R&D search அப்படின்னு ஒரு குழுவை ஏற்படுத்தினாங்கன்னா மக்களுக்கு என்ன வேணுமோ முடிஞ்ச அளவுக்கு இயற்கை பொருட்களை கொடுக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 227 பொருள் ப்ளஸ்ஸாக ஒரு 300 பொருள் டோட்டலாக நிர்ணயம் செஞ்சு, இலக்கு நிர்ணயம் செஞ்சு வெளியிட்டு நம்ம செயலி வழியாகவே வந்து சேல்ஸ் பண்ணலாம். அதை வாங்குறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் இன்கமாக கொடுக்குற மாதிரியுமே அவங்க வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ஒன் பை ஒன்னாக கிட்டத்தட்ட 89 பொருள்கள் வந்து அவங்க வெளியிட்டாங்க மார்க்கெட்டில். அது வந்து நம்ம Myv3ads உறுப்பினர்கள் விருப்பப்பட்டு புரிஞ்சு ஸ்டோர் வச்சவங்க மூலமாக மட்டும்தான் அதை சேல்ஸ் பண்ணணும். ஸ்டோரில் தான் கிடைக்கி, வேறு பப்ளிக்கில் எங்கேயுமே அந்த பொருட்கள் கிடைக்காது. எல்லாமே ஹெர்பல் ப்ராடக்ட்டு. ஒரு 89 பொருள் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடக்கத்தான் சேமியா, வல்லாரை தொக்கு, குப்பைமேனி சோப்பு, இப்படி நிறையா இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஆயுர்வேதிக் பொருளாக நல்ல நிலையில் கொடுத்து மக்களுக்கு ஒரு நல்ல பொருளை கொடுத்து, அதை மட்டும் இல்லாமல் ஒரு வியாபாரத்தையும் கொடுத்து கிட்டத்தட்ட 1/7 ஒரு 33 மாதம் நான் ஸ்டாப் பேமெண்ட். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு 33 மாதம் கரெக்டாக எல்லாத்துக்கும் பேமெண்ட் கொடுத்த நிறுவனம் இந்த நிறுவனம் மட்டுமா தான் இருக்குது. இதில் ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே தெரியும். வித்ட்ரா போட்டோம்னா 7 டேஸில் வந்துடும். இந்த நிறுவனத்தை எப்படியாவது வளர்ந்துரும், இவங்க ஆயுர்வேதிக்கில் டாப் லெவலில் போயிடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு இதே மாதிரி நம்ம Myv3 மாதிரியே இருக்கிற இன்னொரு ஆயுர்வேதிக் நிறுவனமும் கார்போரேட் நிறுவனங்களும் சேர்ந்து ஒரு சில அந்த அரை வேக்காட்டு கட்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது இந்த அவங்க வந்து ஏதோ ஒரு சில 2 எம்எல்ஏ வச்சுருப்பீங்க, அது வந்து கூட்டணி போட்டு ஆட்சி அமைக்கிறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில கட்சிகளில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட கூட்டு சேர்ந்து ஒரு சதி வேலையை பார்த்தாங்க. உங்களுக்கு தெரியும் அந்த கட்சி என்னங்கிறது, பாமக தான், நான் சொல்ல தேவையில்லை. அதில் கோவை மாவட்ட மேற்கு மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதிங்கிறவங்க தான் அவர் மூலமாக ஒரு 99 புகார் சைபர் கிரைமு, EOW இன்னும் சில துறைகளுக்கு எல்லாம் அவர் தொடர்ந்து பெட்டிஷன் போட்டு 19/2/2024 அன்று நம்ம Myv3 நிறுவனம் மீது ஒரு வழக்கு தாமாக முன் வந்து சைபர் கிரைம் போலீஸார் வழக்கு பதிவு செஞ்சாங்க. பின்னாடி வந்து அதை அதிகரித்தாங்க. இவங்க எப்படியாவது மீண்டும் சிக்க வைக்கணும்னு சொல்லி ஜூன் 4 இதே மேற்கு மாவட்ட செயலாளர் இப்போ அவர் நீக்கிட்டாங்க, எக்ஸ் அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் வந்து நம்ம உறுப்பினர்களில் இருந்து ஒரு 4 பேர்த்த அவர் கூட்டிகிட்டு போகிறாரு. என்னன்னா, பாராளுமன்ற தேர்தல்னால அதிகமாக பணம் நம்ம பரிவர்த்தனை பண்ண முடியாமல் பேமெண்ட்டை ஒரு 2 மாதம் நிறுத்தி வச்சுருந்தா அதனுடைய முழு தகவலை MD ஐயா விளக்கமாக சொல்லிட்டார். அந்த நிலைமையை சாதகமாக பயன்படுத்தி ஒரு 5 பெண் உறுப்பினர்களை மட்டும், அதாவது அவங்களே ஏதோ கட்சியில் பாமகவில் இருக்கிறாங்க, அவங்களவே கூட்டிகிட்டு போய் ஹைகோர்ட்டில் இந்த கம்பெனி சொன்னபடி எனக்கு மாதம் மாதம் ப்ரமோஷன் இன்கம் எங்களுக்கு கொடுக்கல, இவங்க சீட்டிங் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு கேஸை கொடுத்ததுனால தான் இப்போ நம்ம கம்பெனி தள்ளாடி நிற்கிது. அப்படி கொடுக்கும்போது மொத்த வேல்யூ பார்த்து அதிக தொகையாக இருக்கும்போது பொருளாதார குற்றப்பிரிவுக்கு மாற்றம் செஞ்சு நீங்கள் பொருளாதார குற்றப்பிரிவு வழக்கை விசாரிக்க சிறப்பு நீதிமன்றம் விசாரிங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது என்ன ஆகுன்னா, அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இது ஏமாத்திட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி அந்த நிறுவனத்தினுடைய வங்கி கணக்கில் எல்லாம் முதல்ல முடக்கம் பண்ணிடுவாங்க, ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. பேங்க் உடனே வந்து அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்து அதை செஞ்சிருவாங்க. இதனால் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலே, இப்போ வந்து ஒரு ஜூன் மாதம் வந்தால் ஒரு வருஷம் ஆகுது, மக்களுடைய வாழ்வாதாரம் கிட்டத்தட்ட 69 லட்சம் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது. இவங்க மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒரு அருமையான ஒரு நல்ல நிறுவனத்தை, இந்த நிறுவனத்துடைய உண்மைத்தன்மையெல்லாம் தெரியல. இந்த உண்மைத்தன்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா 2024 ஜனவரி மாதம் வட மாவட்டங்கள் 4 மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் 4 மாவட்டங்கள் இயற்கை பேரிடரும் போது பல கோடி ரூபாய் உதவிய நிறுவனம். சாப்பாடு, துணிமணி, பாய், பெட்ஷீட், இந்த மாதிரி மருந்து பொருட்கள் எத்தனையோ. இதெல்லாம் நிறுவனத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் அவங்களுக்கு அசோக் ஸ்ரீநிதிக்கு தெரியுமான்னு தெரியலைங்க. ஆனால் சுயநலத்துக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம எம்டிகிட்ட கேட்டு நாங்கள் தர முடியாதுன்னு சொல்கிற பட்சத்தில் அவங்க தொடர்ந்து அதை கேட்டு அப்படி அவங்க கேட்ட அமௌண்ட்டை தராதனால அவங்க அந்த வழக்கை போட்டு நம்ம கம்பெனியுடைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வாகனங்கள் ஒரு உட்பட அலுவலக இதர பொருட்கள் ஒரு 30 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தையும் முடக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த உண்மையெல்லாம் உறுப்பினராக இருந்து ஏன் பண்ண என்னை போன்றவர்களுக்கு கட்டாயம் தெரியும். இது மக்கள் நிறுவனமாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ விசாரணையில் கிட்டத்தட்ட 9.75 லட்சம் பேர்த்துக்கு நல்ல வருமானத்தை கொடுத்துருக்குது. ஒரு 69 லட்சம் பேர்த்துக்கு ஒரு மொத்தத்தில் வருமானத்தை கொடுத்துருக்குது, வாழ்வாதாரத்தை கொடுத்துருக்குது. பொருட்களுக்கான GST பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 65 கோடி ரூபா கட்டியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளும் ஹெர்பல் பொருள் அது ISI முத்திரை அரசாங்கமே தெளிவு பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி செயல்பட்ட இந்த நிறுவனத்தை வேண்டுமென்றே சுயலாபத்துக்காக பாமக வந்து ஒரு 5 உறுப்பினர்களை வந்து ஹைகோர்ட்டு கூட்டிகிட்டு போய் அந்த வழக்கு போட்டதுனால நிறுவனம் சுத்தமாக முடங்கி இருக்குது. இது எல்லாத்துக்கும் சிந்தனையாளர்களுக்கு தெரியும். இப்போ அவங்க நம்ம ஒரு 60 லட்சக்கணக்கான மக்கள் 1.5 வருஷமாக எவ்வளோ பெரிய கடனில் நான் உட்பட முழுகி இருக்கிறோம். இந்த துயரமெல்லாம் வந்து தீரணும், விரைவில் தீரு. இந்த வீடியோ போட்டதுக்கு காரணம் என்னென்னா என்னுடைய நண்பர்களுக்காக இதை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி தான் கம்பெனி செயல்பட்டாங்க, மக்கள் நிறுவனமாக தான் இருந்தாங்க, சரியாக டேக்ஸ் கட்டினாங்க, ஆயுர்வேத பொருள் தான் விற்றாங்க. இவங்க சொல்கிற மாதிரி முதலீடு இதெல்லாம் கிடையாது. அதாவது மணி ரொட்டேஷன்னா இவ்வளோ அமௌண்ட்டு கொடுங்க, நாங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு தரோம் அப்படிங்கிறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த கான்செப்டை புரிஞ்சிக்காதவங்க பண்ணுறது தான் இந்த வேலை. இவங்க தெரிஞ்சுக்கோணும், புதிதாக வந்து நிறுவனங்கள் உறுப்பினர்களும் நிறுவனத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இந்த வீடியோ போட்டிருக்கிறேங்க. எப்படி இருந்தாலும் நம்முடைய Myv3 நிறுவனம் நம்ம எப்படி சொல்லியிருக்காரு, என்னுடைய உயிரை கொடுத்தாவது இது நடத்தவ, நான் விட்டுட்டு ஓடி போகிற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு உதாரணம் தான் இன்றைக்கி விசாரணையில் பார்த்தீங்கன்னா 120 கோடி ரூபா நம்ம அக்கௌண்ட் கம்பெனியில் அப்படியே இருக்குது. 526 கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட பொருள்கள் இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க விசாரணையில் 2500 கோடின்னு சொன்னால் கூட மக்கள்கிட்ட வாங்கினது பொருள்கள் விற்ற வகையில் அதில் திருப்பி கொடுத்த அப்படி இருக்கையில் எப்படி இந்த கம்பெனி ஏமாற்று கம்பெனியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சிந்திச்சு பார்த்துக்குங்க.
இந்த மாதிரி ஏமாற்றிட்டு ஓடுறவங்க ஒரு நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவானால் அவர் நேரடியாக கோர்ட்டு நீதிபதியை சரண்டர் ஆக சொன்னால் சரண்டர் ஆக மாட்டாங்க. உண்மையான வழக்கில் என்ன அக்கௌண்ட்டில் என்ன இருக்குது, எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, எவ்வளோ பொருள்கள் இருக்குது, இது நாள் வரைக்கும் எவ்வளோ பொருள்கள் சேல்ஸ் ஆகிருக்கு, எவ்வளோ ப்ரொமோஷன் இன்கமும் மக்களுக்கு கொடுத்துருக்குறோம், வரி எவ்வளோ கட்டியிருக்கிறோம் அப்படிங்கிற பற்றி எந்த தகவலும் சொல்ல மாட்டாங்க. விசாரணைக்கும் ஒத்துழைக்க மாட்டாங்க. நம்ம எம்டி ஐயா அப்படி இல்லை, எல்லா விசாரணைக்குமே அவர் ஒத்துழைச்சார். அதனால் மக்கள் நிறுவனம் Myv3ads நிச்சயமாக ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கி. புதிய நண்பர்கள், புதிய நிறுவனத்தை பற்றி தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. நிச்சயமாக நம்ம நிறுவனம் நம்மளுக்கு வரும், கொஞ்சம் காலதாமதமானாலும் வரும். அதற்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. நல்ல ஒரு நிறுவனம் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் கண்டிப்பாக இது வரும். நன்றி. சப்ஸ்கிரைப். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கலாம் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். Myv3 மக்கள் நிறுவனம் காலதாமதமானாலும் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.